என் பேர் பார்த்தீங்கன்னா மோகனதேவி. நான் Coimbatore ல தான் இருக்கோம். எனக்கு ஆர்த்ரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் தான் இருந்துச்சு. என் கை கால் ரொம்ப பெயினாக இருக்கும், நடக்கவே முடியாது, மெதுவாக தான் நடக்க முடியும். யாராச்சும் ஒரு ஒருத்தவங்களோட ஹெல்ப் இல்லாமல் என்னால் நடக்கவே சுத்தமாகவே முடியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா niirahhs வந்ததுலேருந்து எனக்கு ஆயில் ட்ரீட்மெண்ட் காலுக்கு மட்டும் தான் பண்ணியிருக்கேன். உடம்புக்கு பார்த்தீங்கன்னா மசாஜும் ஒன் டைம் தான் பண்ணியிருக்கேன். ஆனாலுமே எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. ஏன்னா ஃபஸ்ட்லாம் சுத்தமாகவே என்னால் வண்டி ஓட்ட முடியாது. இப்போ நான் வண்டி ஓட்டவும் செய்கிறேன். கையும் சுத்தமாகவே எந்த ஒர்க்குமே பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ என்னோட வேலையாகட்டும் இல்லை வண்டி ஓட்டுறதாகட்டும் எல்லாமே நானே பண்ணிட்டு இப்போ ஓகேவா இருக்கேன்.
மோகனதேவி தமிழில் வந்து முடக்குவாதம்னு சொல்லுவாங்க, rheumatoid arthritis. இது வந்து எல்லா மூட்டுகள்லையுமே வந்து பயங்கர பெயின் இருக்கும், பயங்கர பெயின் இருக்கும். அதாவது ஒரு மனுஷன் படுத்துட்டு எந்திரிச்சானா எந்திரிக்க முடியாது, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். எல்லா நக்கிள்ஸுமே எல்லா மூட்டுகளுமே அங்கங்கே அப்படியே நீர் கோத்த மாதிரி வீங்கிக்கும். கை மடக்க முடியாது, கை கால்களை நீட்ட முடியாது, இயல்பான வாழ்க்கையில் இருக்கவே முடியாது. ஆக்சுவலாக ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து தைராய்டு பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து ஹைப்போ தைராய்டு ஒன்று இருக்குது, ஹைப்பர் தைராய்டு ஒன்று இருக்குது. இப்போ ஹைப்பர் தை தைராய்டுக்கு செய்யற அந்த புள்ளியை நம்ம வந்து செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நக்கிள்ஸில் இருக்கக்கூடிய மூட்டு ஜாயிண்ட்லாம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வீக்கங்களும் நீர்களும் அது அப்படியே வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து இயல்பாக அவங்களால ஜாயின்ஸில் இருக்க முடியும். அப்போ தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னு சொல்லி சில உணவுகள் வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து சஜஸ்ட் பண்ணோம். அந்த பாப்பா ரொம்ப அழகாக வந்து கான்ஃபிடென்ட்டாக இதில் வந்து ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸில் ரொம்ப நம்பிக்கையோடு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் இல்லை. அவங்களுக்கு கூட வரும்போது யாராச்சும் ஒருத்தர் கைப்பிடிச்சு கூப்பிட்டு வருவாங்க. பெயின்ஃபுல்லான ஒரு லைஃப், யாராச்சும் ஒருத்தர் கூட்டிகிட்டு வரணும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றதுக்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும். ஆனால் இப்போ அந்த புள்ளையே வந்து சரியாயிடுச்சு அப்படிங்கிற இடத்துல seventy eighty percent it is over. இப்போ அந்த பிள்ளைய வந்து வண்டி எடுத்துக்கிட்டு அவளோட வேலையை எல்லாத்தையுமே அந்த பாப்பா பார்த்துக்கிறாங்க.
அதனால எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தவராகட்டும் இல்லை சார் ஆகட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப thanks. ஏன்னா இந்த அளவுக்கு நான் நடந்து இவ்வளோ தூரமாக நான் வந்து இவ்வளோ எல்லா பெயின்ஸுமே தாண்டி வந்திருக்கேன்னா கண்டிப்பாக அது niirahhs தான் காரணம். அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.